வணக்கம், நான் Arul Kogilan. இன்று உங்களை நான் சந்திப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தினத்தில். இன்று இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தோழர் அனுரகுமார திசாநாயக்க பெருவாரியான மக்களின் பங்களிப்புடன் அவர்களின் ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பிற்கு பின்னே நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்று இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய தேர்தலில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களின் வாக்கு பதியும் விதம், அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அணுகுமுறை தொடர்பாக நாங்கள் பல விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதாவது இது எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு தேர்தலாக காணப்படுகிறது. அதாவது இன்று இலங்கையில் நடந்த இந்த ஜனாதிபதி தேர்தல் டெமோக்ரஸி இன் ஆக்ஷன், அதாவது செயல்முறையில் ஜனநாயகத்தின் செயற்பாடு செயற்படும் பொழுது ஜனநாயகம் எவ்வாறு செயற்படுகின்றது என்பதற்கான ஒரு பரிசோதனையாகவே பார்க்கப்படுகின்றது உலகெங்கும். இன்று இலங்கையில் முதல் தடவையாக, இலங்கை வரலாற்றில் ஜனாதிபதி தேர்தலின் வரலாற்றில் முதல் தடவையாக இரண்டாம் சுற்றில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் சென்றிருக்கின்றது. அதாவது முதலாம் கட்டத்தில் எந்த ஒரு வேட்பாளரும் 50% எடுக்க தவறும் பட்சத்தில் அவர்களுடைய வாக்குகளில் இருக்கக்கூடிய இரண்டாவது விருப்பு வாக்கு கணக்கில் கொள்ளப்படும். ஆகவே இன்று இரண்டாவது விருப்பு வாக்கு கணக்கில் கொள்ளப்பட்ட பிறகு அனுரகுமார திசாநாயக்க 56 லட்சம் வாக்குகளை பெற்று முதலாவது வேட்பாளராக இன்று ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச 34 லட்சம் வாக்குகளை பெற்று அவர் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். சரி, இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக மக்கள் என்ன நடந்திருக்கின்றது, உண்மையில் இங்கு இருப்பது என்ன, இந்த நாங்கள் எதிர்பார்த்த மாற்றம் இங்கு நடைபெற்றிருக்கின்றதா, இந்த மாற்றம் எங்களுக்கு என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்பது தொடர்பாக நாங்கள் சிந்திக்கிறோம். அதே போல் எங்களுடைய எதிர்பார்ப்பு, ஒரு தமிழ் மக்கள் அதே போன்று ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும் இளைஞர்கள் என்ற ரீதியில் நாங்கள் உருவாகக்கூடிய ஒரு புதிய அரசாங்கத்திடமிருந்து என்ன விடயங்களை எதிர்பார்க்கின்றோம், நாங்கள் எந்த காரணத்திற்காக இந்த மாற்றத்துடன் இணைந்து செயற்படுகின்றோம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்வோம். இறுதியாக யாருக்காக இந்த மாற்றங்கள், எந்த எதிர்காலத்தை நாங்கள் கட்டியெழுப்ப போகிறோம், அதை நாங்கள் எவ்வாறு செய்ய போகின்றோம் என்பது தொடர்பாக ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு இந்த செயற்பாட்டு அரசியல் களம், அதுதான் நான் சொல்கின்றேன். இன்று இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் அநேகமான மக்களின் கவனத்தை அரசியல் பால் ஈற்றி இருக்கின்றது. அதே போல் இன்று மக்கள் அரசியலுடன் சம்பந்தப்பட்ட அரசியல் பற்றி பேசுவது தொடர்பான அரசியல் ஆர்வம் மக்கள் மத்தியில் வெகுவாக அதிகரிக்கப்பட்டது. இலங்கையில் முதல் முறையாக இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பில், அதாவது நாங்கள் இப்படி ஒன்று கூறுவோம், அதாவது ஜனாதிபதி வேட்பாளர்களின் வெற்றிகளை அவர்களுக்கு கிடைக்கும் மக்கள் ஆணையாக நாங்கள் கருதுவது ஒரு வழக்கம். அதாவது சந்திரிகாவாக இருக்கட்டும், மைத்ரிபால சிறிசேனவாக, அவர் ஒரு நல்லாட்சியை உருவாக்குவார், ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவார் எனும் ஒரு நம்பிக்கையுடன் அவருக்கு மக்கள் ஆணை வழங்கினார்கள். திருடர்களுக்கு, இந்த நாட்டை சூறையாடியவர்களுக்கு தண்டனை கொடுக்குவார். இலங்கையில் இதுவரை ஜனாதிபதி பதவி ஏற்ற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை ஏமாற்றி இருக்கிறார்கள். அதே போல் அவர்கள் அவர்களுடைய கொள்கையின் பால் செயற்படாமல் பல்வேறு விதமான குற்றச் செயல்களிலும் லஞ்ச ஊழல் செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு, ஆகவே இன்று மக்கள் மாபெரும் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்தார்கள். அனுரகுமார திசாநாயக்கவின் பிரச்சாரங்கள் பயங்கரமாக இருந்தன. மக்களின் பங்களிப்பு எண்ணில் அளவில்லாதது. அவர்கள் அனைவரும் பாரிய ஒரு சிரமத்திற்கு மத்தியில் 102 பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க இந்த ஜனாதிபதி தேர்தல் கால இடைவேளை. அவ்வளவு சிரமமாக உழைத்து இன்று இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவர் வந்திருக்கிறார். ஆகவே மக்கள் ஆணை என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பின் ஊடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி என்பதனால் அவருக்கான மக்கள் ஆணை இல்லை என்று அந்த மக்கள் ஆணையை யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது. அதை கொச்சைப்படுத்துவதற்கு யாருக்கும் இடமளிக்க நான் தெளிவாக கூறுகின்றேன், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 50% மக்கள் ஒருவரை ஆதரிக்கின்றார்கள் என்பதற்கு, ஒரு 50% உட்பட்ட மக்கள் அவரை ஆதரிக்கின்றார்கள் என்பதற்கும் ஒரு வித்தியாசம் எங்களுக்கு இலகுவாக தெரியலாம். ஆனால் 50% பெற்று முதலாம் தரப்பில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவாகும் பொழுது அவருக்கு ஆதரவானவர்களின் கண்ணோட்டத்தில் மட்டுமே அந்த ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆதரவானவர்கள் இந்த காரணத்திற்காக அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு எதிராக இருக்கும் வேட்பாளர்களுக்கோ, அவருக்கு எதிராக வாக்களித்தவர்களுக்கோ, வேறு வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்களிடையோ அவர்களுடைய சிந்தனை இங்கு கணக்கில் கொள்ளப்படுவதில்லை. இந்த அரசியல் களத்திற்குள் செயற்பாட்டில் அது பங்கு பெற்றுவதில்லை. அது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எங்கள் மக்களுக்கு இருக்கக்கூடிய மாபெரும் ஒரு பிரச்சனை. என்னுடைய வாக்கு வெற்றியை தீர்மானிக்கும் வாக்காக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய சிந்தனை. இரண்டாவதாக 50% உட்பட்ட வாக்கை பெறும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் அவருக்கு எதிராக அல்லது வேறொரு வேட்பாளருக்கு ஆதரவாக வழங்கப்பட்ட வாக்குகளின் கண்ணோட்டத்தையும் கருத்தில் கொண்டே தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. அதாவது இன்று ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் அவர்களுக்கு இரண்டாவது வாக்கை அளித்து ஆதரவு தெரிவித்திருக்கும் மக்களின், அதாவது எதிராக வாக்களித்திருக்கக்கூடிய மக்களின் கருத்துக்களையும் கருத்தில் கொண்டே இன்று தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆணை மிகவும் சிறப்பான ஒரு மக்கள் ஆணை, அவருக்கு எதிராக வாக்களித்தவர்களின் கருத்தை கூட ஏற்றுக்கொண்ட ஒரு மக்கள் ஆணை. ஆகவே அந்த மக்கள் ஆணையை கேள்விக்குட்படுத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மக்கள் ஆணை எவ்வாறானது, இது எதை பின்னணியாக கொண்டுள்ளது என்பதை இந்த அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரை சுற்றி உருவாக இருக்கும் அரசாங்கம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் உங்களிடம் மாபெரும் மாற்றம் ஒன்றை எதிர்பார்க்கின்றார். மக்கள் உங்களிடம் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை சுமையினை குறைத்து தாருங்கள், எங்களை வாழக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி தாருங்கள், இந்த நாட்டில் எங்களினால் சீவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துமாறு அந்த எதிர்பார்ப்புடன் தான் உங்களுக்கு இந்த வாக்கை அளித்திருக்கிறார். ஆகவே அது மட்டும் அல்லாது இந்த ஜனாதிபதி தேர்தலை நான் கூறினேன் ஒரு பரிசோதனை களமாக பார்க்கப்படும். நாங்கள் தொடர்ச்சியாக இதை பற்றி பேசினோம். தமிழ் பொது வேட்பாளர் இந்த அரசியல் மேடையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறான பங்களிப்பை மேற்கொள்வார், அவருடைய இரண்டாம் வாக்கு யாருக்கு, அவர்கள் அதை மையப்படுத்தி ஒரு வேலை திட்டத்தையே செயற்படுத்தியிருந்தார். அதே போல் நாங்கள் என்ன அந்த அரசியல் நிலைப்பாட்டை கேள்விக்குட்படுத்தினாலும் இன்று இந்த நாட்டின் குறிப்பிட்ட சனத்தொகை உள்ள மக்கள், அதுவும் மிகவும் கணிசமான அளவு மக்கள் அந்த வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன அடிப்படையிலான தேசிய இன பிரச்சனை அதற்கான ஒரு தீர்வு இன்னும் எங்கள் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த தேவை இந்த மண்ணிற்குள் இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தி, ஆகவே எவ்வாறான விமர்சனங்கள் இருப்பினும் அதன் மத்தியில் தமிழ் பேசும் மக்கள் அவர்களுடைய தேசிய இன பிரச்சனையினை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக அவர்களினால் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை இன்று எங்கள் சமூகத்திற்கு ஒரு முக்கியமான செய்தியை கூறுகின்றது. இன்னும் இந்த தேசிய இனப்பிரச்சினை எங்கள் மக்கள் மனதில் ஆழமாக எரிந்து கொண்டிருக்கும் தணல் விடும் ஒரு தீயாகவே இருக்கு. இதை மையப்படுத்திக் கொண்டு இன்று இலங்கையில் அரசியல் களம் மக்களுக்கு மிக நெருக்கமான ஒரு இடத்திற்கு வந்திருக்கு. அதாவது இன்று மக்கள் அரசியல் பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள், அரசியல் கருத்து தெரிவிக்க தயாராக இருக்கின்றார்கள், மக்கள் அரசியல் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆகவே இங்கு உருவாகி இருக்கக்கூடிய வளமான ஒரு அரசியல் சூழல், இதில் எங்கள் கனவுகளை பயிரிட்டு அதன் விளைச்சலை பெற்றுக் கொள்வதே எங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இங்கு இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம் என்னுடைய தலைமுறை, அதே போல் என்னுடைய மூத்த தலைமுறை மற்றும் இளைய தலைமுறை, இன்று இந்த இளைஞர் சமுதாயம் தான் இந்த சமூகத்திற்கான ஒரு வழிகாட்டியாக செயற்பட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய தாய்மார் தந்தைமார் அவர்களுடைய மூத்த தலைமுறைகள் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள் என்றால் அரசியலுடன் நெருக்கமாக, அரசியலுடன் இதைவிட நெருக்கமாக செயற்பட்டிருப்பார்களாயின் சில நேரம் நாங்கள் இதைவிட சிறந்த ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருப்போம். ஆனால் இப்பொழுது தமிழ் சமூகத்திற்குள் 35 வயதிலிருந்து 30 வயதிலிருந்து 50 வயதிற்குள் உண்மையாக இந்த யுத்தத்தினால் தம் வாழ்க்கையினால் பாதிக்கப்பட்டு தம் உள்ளங்களில் காயங்களை சுமந்து இழப்புகளை சந்தி நேரடியாக அதை அனுபவித்து அதனூடாக ஒரு அனுபவத்தை பெற்று ஒரு சிந்தனையை பெற்ற ஒரு கண்ணோட்டத்தை பெற்ற எம் மூத்த தலைமுறை இன்று அவர்கள் அவர்களுடைய தொழில் துறையிலாக இருக்கட்டும், அவர்களுடைய வியாபார துறையிலாக இருக்கட்டும், அவர்களுக்கான துறைகளில் அவர்கள் அவர்களுக்கான இடத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர்கள் இன்று சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமைத்துவ பண்பும் அதே போன்ற இயல்பையும் அவர்கள் கொண்டிருக்கின்றனர். இன்று எங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான அரசியல் களம் மக்களுக்கு நிரூபித்த ஒரு விடயம் என்னவென்றால், இன்று எங்களுக்கு தலைமைத்துவம் வழங்கும் இந்த அரசியல் தலைமைகள் இந்த சமூக கண்ணோட்டம் தொடர்பாக சரியான புரிந்துணர்வில் அவர்கள் இல்லை. இந்த மக்களின் எதிர்பார்ப்புகள், அதே போன்று இந்த மக்களின் தேவைகள், அவர்களுடைய நோக்கங்கள், எண்ணங்கள் தொடர்பான சரியான புரிதல் இந்த அரசியல் தலைமைத்துவத்திற்கு இல்லை என்பதை வெளிப்படையாக காட்டிய ஒரு நிதர்சனமான உண்மையாகவே இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் காணப்பட்டன. ஆகவே இன்று இந்த வளமான மண்ணில் இந்த தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அவர்களுடைய பொருளாதார, சமூக, ஜனநாயக உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு, அவர்கள் மனதில் ஏங்கி தவிக்கும் பிரச்சனைகளை பேசுவதற்கு, நாங்கள் அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான மேடை இன்று இருக்கின்றது. ஆகவே இன்று இளம் தலைமுறையினர் இந்த சமூகத்திற்கான தலைமைத்துவத்தை எடுத்து நடத்துவதற்கான முக்கிய செயற்பாட்டில் ஈடுபட வேண்டும். அப்படியானால் தான் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை எங்களினால் உருவாக்கி கொடுக்கும். ஆகவே அவ்வாறான ஒரு புதிய மாற்றத்திற்கு நாங்கள் இனிமேலும் இந்த நாட்டில் மறுமலர்ச்சி என்று நாங்கள் சொல்லுவது என்னத்தை, எதை நாங்கள் மறுமலர்ச்சி என்று சொல்லுகின்றோம் என்றால், மக்கள் அரசியலினை பார்க்கும் விதமே மறுமலர்ச்சி என்று நாங்கள் நினைக்கிறோம். அதாவது இன்று எங்களுடைய நாட்டில் நான் இதையும் கூற விரும்புகின்றேன், நாங்கள் எதிர்பார்த்தோம் இதை விட மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம், 50% தாண்டி நாங்கள் கட்டாயம் வாக்களை பெறுவோம் என்று எதிர்பார்த்தோம். இது எனக்கு என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், அதே போல் தோழர் அரியநேந்திரன் வடக்கில் வாக்குகளை பெற முடியாத நிலை ஏற்படும், அவர்களுடைய அரசியல் கேள்விக்குறியாகும் என்ற நிலையையும் நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் இவை இரண்டும் இன்று தவறு என்று எங்களுக்கு நிரூபித்து காட்டப்பட்டது. இதிலிருந்து நாங்கள் என்னத்தை புரிந்து கொள்கின்றோம் என்றால், இன்று எங்களுடைய நாட்டின் அரசியல் துருவப்படுத்தப்பட்டது, நாங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றோம் சமூக ரீதி. நாங்கள் ஒரே சமூகத்திற்குள் ஒன்றி வாழும் மக்களாக இருந்தாலும் நாங்கள் வெவ்வேறு சமூக கூட்டங்களாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அமைப்பு, எங்களுடைய கூட்டம், எங்களுடைய சமூகத்திற்குள் எங்களை போன்ற மனிதர்கள் மட்டுமே இருக்கின்றார்கள். மாற்று மனிதர்களை அந்த சமூகத்திற்குள் காணவில்லை. ஆகவே நாங்கள் அனைவரும் எங்களுடைய எக்கோ சேம்பர்ஸுக்குள் இருக்கு, எங்களுடைய அரசியல் போலரைஸ்டாக இருக்கு, துருவப்படுத்தப்பட்டிருக்கு. We are under confirmation bias. நாங்கள் எங்களை போல் இருப்பவர்களையே பார்த்து இதுதான் நிலைமை, இதுதான் பெரும்பான்மை உணர்ச்சி என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆகவே இன்று நாங்கள் எங்களுடைய அரசியல் இருக்கக்கூடிய இந்த சுய விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு அவற்றிலிருந்து பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டிய தருணமாக இதை நாங்கள் நினைக்கிறோம். அதே போல் இன்று நாங்கள் சொன்ன மாதிரி இந்த வளமான அரசியல் களத்தில் எங்களுடைய கனவுகளை விதைத்து அவற்றிலிருந்து பயிர்களை பெற வேண்டிய தருணத்தில் இளம் தலைமுறையினருக்கு நான் ஒரு திறந்த வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்களுடைய அரசியல் கருத்தினை முன்னிறுத்த நீங்கள் தயக்கப்படாதீர்கள். இன்று உங்களுக்கான கருத்து சுதந்திரம், அதே போன்று உங்களுடைய அனைத்து உரிமைகளையும் பாதுகாப்பதற்காக நாங்கள் செயற்படும். உங்களுக்கு எதிராக உங்களுடைய அரசியல் கருத்து காரணமாக உங்களுக்கு எதிராகவோ உங்களுடைய இனம் மொழி காரணமாக உங்களுக்கு எதிரான எந்த ஒரு பாரபட்சமும் நடைபெறாது என்பதற்கு நாங்கள் 100% உறுதி கூறுவோம். ஆனால் இந்த சமூகத்தின் உண்மையான தேவை, இந்த ஜனாதிபதி தேர்தலினூடாக பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட இந்த தேவையை தீர்ப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைந்த ஒரு தீர்வினையை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் நாங்களும் ஒன்றாக இருந்து இந்த பிரச்சனையினை தெளிவாக புரிந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய சிக்கல் தன்மையினை எங்களுக்கு இடையில் பேசி தெளிந்துதான் இதற்கான சரியான தீர்வினை நாங்கள் உருவாக்கும். ஆகவே நாங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு புதிய நாட்டினை கட்டியெழுப்போம். நான் முதல் கூறியது போல மறுமலர்ச்சி என்பது மக்கள் அரசியலினை பார்க்கும் விதத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். இதுவரை அரசியல் என்பது என்னை விட மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது என்னால் அதற்கு செல்வாக்கு செலுத்த முடியாது, அதில் பங்களிப்பு செய்ய முடியாது, அதன் பால் என்னுடைய ஈர்ப்பும் கிடையாது. ஆகவே அரசியல் எனக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விடயமாக இருக்கு. ஆனால் இன்று மக்கள் அரசியலில் பங்களிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. மக்கள் இன்று அரசியல் பால் ஈர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று மக்கள் அரசியலை தேடி அறிகின்றார்கள். ஆகவே இந்த தருணத்தில் முற்போக்கான தமிழ் இளைஞர்களை ஒன்றிணைத்து இந்த இலங்கை வாழ் தமிழ் மக்களிற்கான தலைமைத்துவத்தை இளைஞர்கள், எங்களுடைய தலைமுறை, அடுத்த தலைமுறை கையில் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்துக் கொண்டு உண்மையான ஒரு தேசிய மறுமலர்ச்சி நாளையிலிருந்து ஆரம்பமாகின்றது. முதல் முறையாக இந்த நாட்டில் அதிகார வர்க்கத்திடமிருந்து சாதாரண மக்களிடம் ஆட்சி அதிகாரம் கைமாற்றப்படுகின்றது. இன்று இலங்கையில் வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரண பாடசாலையில் கல்வி கற்று இலங்கையில் உள்ள ஒரு அரச பல்கலைக்கழகத்தில் பட்டதாரியாகிய அனுரகுமார திசாநாயக் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆகிறார். இது எங்களுக்கு கொடுப்பது என்னத்தை என்றால் எங்களுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்றது. இந்த நாட்டின் எந்த ஒரு இடத்தில் இருந்தும் இந்த நாட்டின் உச்ச பதவியை அட்டி பிடிக்கலாம் எனும் கனவினை எங்கள் தலைமுறையில் விதைக்கின்றது. அதே போல் இந்த நாட்டில் எங்களுடைய மக்களுக்கான உரிமைகளையும் அவர்களுடைய பொருளாதார சுதந்திரத்தினையும் அவர்களின் எதிர்பார்ப்புகளையும் ஈட்டிக் கொடுப்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படும். ஆகவே நாங்கள் எல்லாம் ஒரு பொது நோக்கத்திற்காக செயற்படும் மக்கள் என்ற அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மாற்றத்தில் பங்குதாரர்களாகவும் நாங்கள் ஒரு புதிய சக்தியாக இந்த மாற்றத்தில் பங்களிப்போம். அதுவே தேசிய மறுமலர்ச்சி. ஆகவே இன்று நாங்கள் இந்த நாடு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு, அதன் காரணமாக இன்று தோழர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் ஆணை, இந்த ஆணையின் வலிமையினை பாதுகாக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைவோம். நாங்கள் இந்த மாற்றத்தை நடத்தி காட்டுவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Arul Kogilan. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.